விக்கு போட்டால் தான் கிளம்புறேன். ஏன்னா போகிற வழியில் நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவேன். டிஆர் சார் மாதிரி சாங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே போட்டு போவோம். அதுக்கோசரம் விக்கு போட்டுருக்கேன். சூரிய கூட ஏன் டோப்பா ஏன் டோப்பான்னு கேட்டான்.
பின்னாடி
ராஜா உட்கார் ராஜா.
அதுதான் சனா சனா சாய் பாயில் வச்சு சனா.
இல்லை ராஜா போட்டு வச்சு.
பார்த்து சார் எந்த பக்கம் சாவிக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
சரி உன் சாவி எங்க?
ஏன் சைடு இந்த சைடு பேக்கில்
பார்த்து உட்கார் ராஜா.
இந்த அதிலே போடு.
அவ்வளோ உட்காந்துங்க.
என்ன சாப்பாடு
ஏ சக்கரை பொங்கல் வீட்டில் செஞ்சாங்க. சரி போகிற அப்படியே சாப்பிட்டு போகலாம்.
நான் கூட வடை வச்சுருக்கேன்.
ஆ இல்லை அதிலே போட்டு வச்சுக்கோ.
சரி சரி
போகலாமா?
வரேங்க.
மாய் நிலேஷ் மாய். ஓகே சன்னா கிளம்பலாமா?
ஆ பாய்.
ஸோ நம்ம இப்போ கிளம்பிட்டோம். ஏன்னா பாதியில் டீ சாப்பிட்றப்போ வீடியோ கண்டினியூ. ஓகே, இல்லை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ தானே காஃபி சாப்பிட்டாங்க, டீ எங்கே சாப்பிடுங்க?
டீ எங்க போகிற வழியில் பார்த்துக்கலாம்.
ஓகே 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 கிளம்பா சொன்னா.
ஆ பாய்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ கிட்டத்தட்ட தாம்பரம்லாம் தாண்டி பெருங்குளத்தூர் வரப்போகுது.
பெருங்குளத்தூர்
வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி போயினே இருக்கிறோம். வெயில் சூரியன் அடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஒரு மேகம் வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. ரோடெல்லாம் காலியாக இருக்குது. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் மக்கள் வந்து சென்னையை விட்டு ஊருக்கு போயிருக்கிறதா நம்ம தகவல் நேற்று நியூஸில். ஸோ ரோடெல்லாம் ரொம்ப காலியாக இருக்குது. பரனூர் சுங்கச்சாவடியில் நேற்று 2 மணி நேரம் ஆச்சா டிராஃபிக் கிளியர் ஆகிறதுக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ திருவண்ணாமலை கிளம்பியாச்சு. ட்ரைவ் பண்ணுறது நம்ம ஃப்ரெண்டு மோகன்ராஜ், பின்னாடி உட்காந்தது சீனா. ராஜா ஹாய் ராஜா. சரணா வணக்கம் சரணா.
சீனா
சீனா ஹாய். இப்போது மணி கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுதுன்னா கரெக்டாக மணி 4:30 ஆகுது. அவன் போய் சேர்றதுக்கு ஒரு 8 ஆயிடுன்னு நினைக்கிறேன். சாமி பார்க்க முடியுமா முடியாத தெரில. ஏன்னா 8 மணி நேரம் சாத்திடுவாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எனக்கு போகிறதுக்கு. போய் பார்க்கலாம். நம்ம சரணுடைய ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்களா, பின் வழி கேட்டால் கூட்டின்னு போகிற சொல்லியிருக்காரு.
திரிசூலமலை தானே
பார்க்கலாம். காலியாக தான் இருக்கு ரோடெல்லாம்.
என்ன திடீர்னு பேசிட்டு இருந்துட்டா?
இல்லை, போன வருஷமே கொடுக்கலான்னு ஐடியா.
ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் போகுது.
நல்ல ஐடியா தான். ஆனால் கரெக்டாக
ஓகே,
அறிவிச்சிட்டான்.
இல்லை மொழி தொன்மையானது, நாகரிகம் தொன்மையானது, எல்லாமே நம்ம தொன்மையான
விழுப்புரம் திருவண்ணாமலை 140 கிலோமீட்ரு. இன்னும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் போகிறதுக்கு.
4 ஸ்டேட் ஒன்றா இருக்கும்போது திராவிடம் பேர் சரவணன்.
ஆ ஆ
கேக் சாப்பிட்டு பாரு சன்னா. இது தரேன்
பாக்ஸ் திறக்கிற வாசனை பயங்கரமா இருக்கு. என்னது அது?
சன்னா, எடுத்து சாப்பிட்டு பாரு சன்னா.
ஆ
சீனா கூட அதில் வந்து டீ கேக் இருக்குது, ப்ரௌனி இருக்குது.
ஆ ஆஹா, கேக்கா?
சாப்பிட்டு எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
ஆ கேக் வாசனை எப்படி வருது?
ஆ வாசனை பயங்கரம் தூக்குது.
நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கு.
சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ
என்ன வாசனை வருது சன்னா? பைனாப்பிள் என்ன ஃப்ளேவர் வருது? பைனாப்பிளா?
ஃப்ளேவர் ஆ
ஆ பைனாப்பிள் வருது.
சீனா எப்படா இருக்கு?
ஆ சூப்பராக இருக்குது. சாஃப்டாக டேஸ்ட்டாக மெக்கரானட் கேக் மாதிரியே இருக்குது.
ஓகே. நேற்று ராஜா,
ஆமாம், அவர் மெக்கனட்டில் வேலை பார்த்தார்ல.
ஆமாம் ஆமாம், சீனா வந்து மெக்கனில் வேலை செஞ்சிருக்காரு.
சீனா மெக்கனட்டில் ஒரு 10 வருஷம் மேலே ஒர்க் பண்ணாப்புல.
10 வருஷம் வேலை செஞ்சிடல.
அந்த மெக்கரானட் கேக் மாதிரியே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக
Super, thank you.
கேக்கில் வந்து மெக்கனட் நல்ல பேர் வாங்கின கம்பெனி.
ஆக்சுவலாக சொன்னால் நேற்று நைட்டு எங்கள் மருமக கிட்ட நான் சொன்னேன், இது மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து திருவண்ணாமலைக்கு போகிறேன் என்ன.
ஆ
சரிப்பா கேக் செஞ்சு தட்டுமான்னு கேட்டாங்க. சரி செய்யுமான்னு ப்ரௌனி செஞ்சாங்க, இந்த இதுவும் செஞ்சாங்க.
ஆ
ஸோ அதை நீ சாப்பிட்டு பாரு.
ஆ
அதை சாப்பிட்டு ப்ரௌனி இருக்குது, அதையும் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. ஓகேவா? உண்மையாக பிடிச்சிருக்கா போய் சொல்கிறியா?
இல்லை உண்மையிலே சூப்பராக இருக்கு.
எங்கள் மருமக கிட்ட ஒரு விஷ் பண்ணிவிடு.
நல்லா இருக்கு சார்.
அவங்க பேர் மீரா.
அம்மா சூப்பராக இருக்குமா கேக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
சீனா சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
ம் சூப்பராக இருக்குது. ப்ரௌனி இன்னும் சூப்பராக இருக்குது. என் பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ப்ரௌனி.
அப்போ நான் உனக்கு ஆர்டர்னா சொல்லு, கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஓகே
பர்த்டே என்ன சார்?
வாழ்த்துக்கள்மா வாழ்த்துக்கள்மா.
மீராமாய்.
புது என்டர்பிரனர், லேடி என்டர்பிரனர், வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம், தைரியமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக டிகிரி முடிச்சிருக்காங்க, இன்ஜினியர் முடிச்சிருக்காங்க. அவங்கள வந்து வேலைக்கு போய் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிஸ்னஸ் பண்ண சொல்லிட்டு அதை நாங்களாம் சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆமாம், அதான் கரெக்டு. நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
ஓகேவா? Thank you sir, thank you sir, thank you sir.
Thank you, thank you.
இப்போ ஹைவேஸ்லேருந்து உள்ளே வந்துட்டோம். இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது திருவண்ணாமலை. 40 இருக்குமா ராஜா?
40 இல்லை, ஜாஸ்தி, 80 வரும்.
80 80.
80 இருக்குது இன்னும்.
ஆமாம்.
ஆமாம், செஞ்சி
இதோ போட்டிருக்கீங்க. ஆ போ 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 போ. ஆமாம், இன்னும் கொஞ்சம் தொலைவு போனோம்.
செஞ்சி வரும் 30,
ஈவினிங் ஆகிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, செஞ்சு
வரும் ஒரு 60 கிட்ட.
60 கிலோமீட்டர் சொன்னாங்க.
ஜாஸ்தியாக வரும்.
போர்டு எதுவும் இல்லை, போயினே இருக்கோம்.
ம்.
இன்னும் ஒரு 1 ஹவரில் போய்டுவோமா?
ஆ, 1.5 மணி நேரம்.
ஓகே ஓகே ஓகே.
1.5 மணி.
இங்கேருந்து திருவண்ணாமலை ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. வந்துட்டோம். வாங்க, மிளகா பஜ்ஜி. வெளியே வந்துட்டாலே நம்ம மிளகா பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடணும் தோணும்.
அது இங்கே வழக்கமாக சாப்பிடுவோம் நாங்கள்.
இந்த இடத்துல என்ன இப்போ சாப்பிடுவாங்க? டீ சாப்பிடுவோம்,
சுக்காப்பி சாப்பிடுங்க.
சுக்காப்பி நல்லது. இவர் ராஜா மோகன்ராஜ் சொல்லி பற்றி என்னென்னா, சிக்கன் மட்டன் அப்புறம் அந்த இந்த என்வி சம்மந்தப்பட்ட எதுவுமே சாப்பிட மாட்டார். வள்ளலார் பக்தர் இவர், தொடவே மாட்டார். அந்த மாதிரி இருக்கார். நாம் அது இருந்தால் தான் சாப்பிடலாம், அந்த மாதிரி ஆகிட்டோம். இருந்தாலும் நாங்கள் நண்பர்கள். இன்னொருத்தர் இருக்கார், நீ சாப்பிட சாப்பிட சொன்னா என்வியெல்லாம் நம்ம நண்பர் இவர் தான் சாப்பிடுவார்.
நான் சாப்பிடுவேன்.
நம்ம குரூப்லேயே என்வி சாப்பிடாதாலும் இவர் தான், கையை தொட மாட்டார். அந்த வள்ளலார் கொள்கையை கடைப்பிடிக்கிறவர்.
மாஸ்டர் டீ நல்லா இருக்கு. அவர் கால்
ஆ மாஸ்டர் டீ நல்லாயிருக்கு, பஜ்ஜி சூப்பராக இருக்கு.
கடை பேர் சொல்லு சொல்லு.
வாங்க,
வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடுங்க.
இந்த பக்கம் எவ்வளோ தொலைவு இருக்குது மாஸ்டர் இன்னும் திருவண்ணாமலை?
50 கிலோமீட்டர் வரும்.
50 கிலோமீட்டர்.
45, 50.
ஊர் பேர் சொல்லு.
இந்த என்ன ஊர் இது?
இந்த ஊர் வந்து தேவனூர்.
தீவனூர். ஓகே. எப்பவுமே இங்கே வந்தால் நிறுத்திட்டு ஒரு பஜ்ஜியோ டீயோ காஃபியோ சாப்பிடுவோம். நல்லா இருக்கு மாஸ்டர், சூப்பராக இருக்குது. Thank you thank you. இன்னொரு 50 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. உட்கார ராஜா, நான் உட்காரேன். உட்கார சீனா. திருவண்ணாமலை ஹைவேஸ் இது. மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தாச்சு.
லட்சமாக இருக்குது. ஆனால் மீட்டிங்லாம் இருக்குது.
நம்ம கொஞ்ச நேரம் ஓட்டுன்னு வந்தேன். இப்போ ராஜா ஓட்டுறான்னா என் ஃப்ரெண்டு. சரி, அவன் ஓட்டின்னு இருப்பான். நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக வரும் வீடியோ எடுத்துன்னு. ஓகே, இன்னும் ஒரு 1 ஹவர் ஆகும் போல நம்ம போகிறதுக்கு.
இன்னும் இன்னும் ஏதோ கெட்டி போடுவாங்க. என்ன என்ன சார்
ரோடெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது சார் ராஜா. இல்லை போன வாட்டி பேட்ச் ஒர்க் போட்டிருந்தாங்க, இப்போ நல்லா இருக்குது.
ம், பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இல்லை, போன வருஷமே ஓரளவுக்கு நல்லா தான்.
ம், இன்னும் எத்தனை கிலோமீட்டர் காமிச்சது?
54.
54?
ம், ஆமாம் சார்,
ராஜா, ஃபர்ஸ்ட் இந்த ரூட்டா வருவோம் நம்ம.
ஆமாம் ஆமாம் ராஜா, இதே ரூட்டு தான் சார், இதே ரூட்டு தான்.
இல்லை, அந்த ரூட்டியா பண்ணியிருக்கான்?
ரோடு ரொம்ப நல்லா இருக்கு. லைட்லாம் போட்டுருக்காங்க பார்த்தியா?
அதே தான் சார், அதே தான் சார்.
இல்லை, ஹைவேஸ் மாதிரி போட்டிருக்கான்.
ஆமாம், நல்லா இருக்குங்க,
ஆமாம் சார், நான் இப்போ அதான் டெவலப் பண்ணியிருக்கேன்.
ஆ, குண்டும் குழியுமா இருக்கு.
சூப்பராக ரோடு. ஃபர்ஸ்ட் வர பேட்ச் ஒர்க் தட தட தடன்னு ஆடும்.
ஆ.
ரோடு கொஞ்சம் நல்லா இருக்கு.
அங்கே ஒரு ரயில்வே கேட்டோ ஏதோ ஒரு வரும்போது இன்னும் மோசமாக இருக்கும். இந்த ஆட்டம் தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆயிடுச்சு, ஆந்திராவில் தான் சார்.
டிராஃபிக்காக இருக்குங்க கொஞ்சம்.
ம்,
டோர் க்ளோஸ் பண்ணி கரண்ட் மூடி இருக்கா?
ஆ, மோடி தான். நான் திறக்கவே இல்லை, இந்த இதுவே இல்லையே.
சரி சரி, ஓகே.
லாக் பண்ணி
ஏன்னா இப்படி அசஞ்சி
ஆமாம், இப்போ
சார், நான் என்ன இன்னும் புதுசாக ஒரு டோல்கேட் வருது இங்கே
ஆமாம், ஒரு டோல்கேட்
இதான் சொன்னேன் நான்,
போட்டிருக்காங்களா?
அதான் இங்கே போட்டிருக்கான்.
இதான் டோலு.
2 டோல், மூணாவது டோல்கேட்டா இது?
அதுதான் அந்த ரோடு டெவலப் பண்ணிட்டு தான் காசு வாங்குறானுங்க இப்போ.
ஓஹோ, என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறேன்.
சும்மா ஆ ஆ
செஞ்சி வந்திருக்கும் இப்போ. இங்கேருந்து 40 கிலோமீட்டர் தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரம் அவ்வளோ போகிறதுக்கு.
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஆகிடுமா? டிராஃபிக்காக இருக்கும். சரி, ஓகே.
உள்ள எல்லாம் காலி ஆயிடுச்சு.
திருவண்ணாமலை உள்ளே வந்தாச்சு.
எனக்கு நீ அந்த மாதிரி மாசம் இருக்கலாம் பார்த்துருக்க மாட்டான் சீனா, ஞாபகம் வச்சுக்கோ.
கேட் போட்டாங்க, கார் அங்கேயே நிற்க வச்சாச்சு. நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் நேராக போய் லெஃப்ட்டு திரும்பினா கோயில். திறந்துருக்காங்களா மூடிருக்காங்களா தெரில, போய் பார்க்கலாம். திறந்துருந்தா லக்கு, போய் பார்த்துட்டு வந்துடும். மணி 7:45. கோயில் வந்து 8 மணி வரைக்கும் உள்ளே திறந்தா கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம், பார்க்கலாம். ஏன்னா கார் உள்ள அலோடு இல்லை, ஆட்டோ மட்டும் அலோடு. நேராக போய் லெஃப்ட்டு திரும்பணும்னா கோயில். இது பஜார் ஸ்ட்ரீட், பெரிய தெரு, காந்தி சிலை, பெரிய தெரு. பூதநாராயண பெருமாள் கோவில். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். லேட் ஆகிடுச்சு, கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், அவ்வளோதான். உள்ளே போக முடியல. நாங்கள் வரப்போ மணி 8:05 கரெக்டாக கேட் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஒரே கூட்டம், உள்ளே போல சண்டை. அவன் உள்ளே விட மாட்டேன்ட்டான். ஒரு 5 நிமிஷம் லைஃப்பில் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன்றோம். அந்த 5 நிமிஷம் எவ்வளோ ஒரு முக்கியமானது இப்போ தான் தெரியுது. ஒரு பாத்ரூம் கீத்ரூம் போகாமல், டீ கீ சாப்பிடாம, பஜ்ஜி கீ சாப்பிடாம வந்திருந்தால் நேரம் உள்ளே போயிருக்கலாம். கரெக்டாக 8 மணி க்ளோஸ் பண்ணி 8:05க்கு நான் வரோம். அந்த 5 நிமிஷம்ன்றது இப்போ தான் தெரியுது. நம்ம டீ சாப்பிட்ற டைம் மிச்சம் பண்ணி தான் அங்கே சாமி பார்த்துட்டு இருக்கலாம் இல்லை சொன்னால் அதான்.
மூட்டாங்க. இந்த பக்கம் வந்திருக்கோம் ராஜகோபுரத்துக்கு. எப்படி தான் மூடி தான் இருக்கும், இந்த பக்கம் மூட்டிருப்பாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ட்டு வரேன்.
எப்படி வழி போகுது பார்க்குறேன்.
க்ளோஸ்ட் இல்லை,
க்ளோஸ் இருந்தா அதே க்ளோஸ் பண்ணும்போது எல்லாம் ஒரே டைம் தான்.
அப்படியே கோபுரத்தை பார்த்துங்க.
చాలా మంది లేదు,
ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்தால் பார்த்துருக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது? காலைல ஒரு 4, 4:30 மணி திறந்துருவாங்க, வரணும். இப்போ கார் வந்து ரொம்ப தூரம் நிற்க வச்சிட்டோம். அங்கே நடந்து வந்தோம், உள்ள கார் பார்க்கிங் இல்லைன்ட்டு. இங்கே பஜார் ஸ்ட்ரீட் என்ன சொல்லுவாங்க, இது கார் ஸ்ட்ரீட். எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. வந்ததுக்கு வந்தோம். அப்படியே பஜார்ஸ் இந்த கோயிலாண்ட இருக்கிற ஸ்ட்ரீட் எப்படி இருக்கு பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்ட்டு. பொன்வாய் மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி 1948-49 ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே, ஃபுல்லாக சுற்றி கித்தி பார்த்தாச்சு. Just miss. இப்போ நேராக ரூம் தான் போகிறோம். ரூம் போயிட்டு இன்னொரு வீடியோ போகிறோம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பார்க்க லேட் ஆகும் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருந்தால் ஒய்ஃபை இருக்கும், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஒய்ஃபைலாம் கிடையாது, பொறுமையாக தான் ஆகும்.